பொதுத்துறை நிறுவனமான L I C நிறு இணையதளத்தில் இயல்பு நிலை மொழியாக ஹிந்தி மாற்றப்பட்டிருக்கிறது. இதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட பலரும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இந்திய பொதுத்துறை காப்பீட்டு நிறுவனமான L I சியின் இணையதள பக்க முகப்பானது இது நாள் வரை ஆங்கிலத்தில் செயல்பட்டு வந்தது. இன்று காலை முதல் அதன் இணையதளம் முழுக்க ஹிந்தி மொழியில் மட்டுமே இயங்கி வருகிறது. மேலும் மொழி தேர்வு செய்யும் பட்டனும் ஹிந்தி மொழியில் இருப்பதால் ஹிந்தி தெரியாத மற்ற மொழி பேசும் மக்களுக்கு சவாலாக இருக்கிறது. மொழி என்பதை குறிக்கும் பாஷா என்ற ஆப்ஷனை கிளிக் செய்து அதில் ஆங்கிலத்தை தேர்வு செய்தால் மட்டுமே ஆங்கில பக்கத்திற்கு செல்லும் வகையில் இணையதளம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. L I சியின் இந்த செயலுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்துள்ளார். அவர் தனது சமூக வலைதள பக்கத்தில் L I C இணையதளம் ஹிந்தி திணிப்புக்கான பிரச்சார கருவியாக மாற்றப்பட்டுள்ளது, ஆங்கிலத்தை தேர்ந்தெடுக்கும் விருப்பம் கூட ஹிந்தியில் காட்டப்படுகிறது என குறிப்பிட்டுள்ளார். இது இந்தியாவின் பன்முகத்தன்மையை சீர்குலைத்து பலவந்தமாக மொழியை திணிக்கும் முயற்சியே தவிர வேறில்லை என்று கூறியிருக்கிறார். இந்த மொழியியல் கொடுங்கோன்மையை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்றும் ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். இதேபோல் எடப்பாடி பழனிசாமியும் கண்டனம் தெரிவித்துள்ளார். L I C இணையதளத்தின் மொழி மாற்றம் விருப்பமும் ஹிந்தி மொழியிலேயே இருப்பதால் அதனை கண்டுபிடிக்க முடியாத நிலை உள்ளது. எங்கு எதில் எப்படி ஹிந்தியை திணிக்கலாம் என்ற முனைப்பிலேயே மத்திய அரசு செயல்படுவது கண்டனத்திற்குரியது என எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டுள்ளார். மொழி, பண்பாடு, அமைப்பு, அரசியல் என எல்லாவற்றிலும் பன்முகத்தன்மை கொண்ட இந்தியாவில் ஒற்றை தன்மையை திணிப்பது நாட்டின் சமநிலையை பாதிக்கும் செயல், அது ஏற்புடையதல்ல என்றும் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டுள்ளார். அனைத்து மக்களும் பயன்படுத்தும் வகையில் இணையதளத்தின் இயல்பு நிலை மொழியை ஆங்கிலத்திற்கு மாற்றவும் ஹிந்தி மொழியை திணிக்கும் எந்த நடவடிக்கையிலும் ஈடுபட வேண்டாம் என்றும் மத்திய அரசை எடப்பாடி பழனிசாமி கேட்டுக் கொண்டுள்ளார். L I C இணையதளத்தின் முகப்பு பக்கத்தை ஹிந்தியில் மாற்றியிருப்பது பிற மொழி பேசும் மக்கள் மீதான அப்பட்டமான ஹிந்தி திணிப்பு என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். மத்திய அரசின் இந்த செயல் தமிழ்நாட்டில் அதிகமாக உள்ள L I C வாடிக்கையாளர்களை இழிவுபடுத்துவதாகும். L I C முகப்பு பக்கத்தை உடனடியாக ஆங்கிலத்திற்கு மாற்ற வேண்டும் என்று ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். பிஜேபி அரசு ஹிந்தி திணிப்பை பத்து ஆண்டுகளில் மூர்க்கத்தனமாக நடத்தி வருவதாக குற்றம் சாட்டியுள்ள வைகோ, L I C இணையதளத்தை ஹிந்தி மொழியில் மாற்றியிருப்பது ஹிந்தி பேசாத மக்களுக்கு பச்சை துரோகம் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த நடவடிக்கையால் தமிழ்நாடு மட்டுமல்ல, ஹிந்தி பேசா மாநிலங்கள் அனைத்தும் மத்திய அரசுக்கு எதிராக போராடும் நிலை உருவாகும் என்று அவர் தெரிவித்துள்ளார்.